So friends, இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரே நாளில் யார் உதவியுமே இல்லாமல் ஓனாக நம்ம எப்படி கார் கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவுக்கு பெரிய லெவல் சப்போர்ட்டுன்றதை கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு எழுபதாயிரம் பேருக்கு மேலே அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணீங்க. அதுலேயும் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு கார் ஓட்டணும்னு ஆர்வமாக இருக்குது, ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு இதை பார்த்தோன்னே கார் ஓட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் உங்களுடைய டவுட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் எந்த மாதிரியான டவுட் கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி கார் ஓட்டுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் எந்த கியரில் கார் ஓட்டிட்டு போகணும், ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் கார் நிற்காமல் எப்படி ஓட்டுறது, எவ்வளோ ஃபாஸ்ட்டில் ஓட்டுறது அப்படின்ற மாதிரி ஸோ ஸ்பீட் பிரேக்கரை பற்றியே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்ட கற்றுக்கிட்டோடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்த ஒரு விஷயம் ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி கார் ஓட்டுறது அப்படின்ட்டு ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த வகையில் ஸ்பீட் பிரேக்கரில் நம்ம எப்படி காரை நிறுத்தாமல் போகிறது, எந்த ஃபாஸ்ட்டில் போகணும், எந்த கீரில் நம்ம ஸ்பீட் பிரேக்கரில் போகணும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே நாளில் கார் கற்றுக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்கை இந்த ஐகானில் தரேன், அப்படியே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ எப்படி ஸ்பீட் பிரேக்கரில் நம்ம கார் ஓட்டுறது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி போகிறது அப்படின்றதுக்கு முன்னாடி ஸ்பீட் பிரேக்கர்னா என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஸ்பீட் பிரேக்கரை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இடத்துல வேகத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் Speed Breaker வச்சுருப்பாங்க. ஸோ வேகத்தடை, நம்ம வேகத்தை குறைச்சி பொறுமையாக அந்த இடத்துல போகணும், அங்கே ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் Speed Breaker வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் எவ்வளோ ஃபாஸ்ட் போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் எப்பவுமே பொறுமையாக தான் போகணும். ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் என்ன ஃபாஸ்ட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து அதிகபட்சம் இருபது ஃபாஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கணும். ஸோ அதனால நீங்கள் வேகமாக போயிட்டு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கக்கூடாது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அந்த இடத்துல மெதுவாக போகணும், அதனால தான் Speed Breaker வச்சிருக்காங்க. அதனால ஸோ வேகத்தை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபதுக்குள்ளே தான் நம்ம ஸ்பீட் பிரேக்கரில் போகணும். சின்ன Speed Breaker, பெரிய Speed Breaker, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்பீடை வந்து பார்த்தீங்கன்னா கன் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம் பத்துலேருந்து இருபதுக்குள்ளே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் மொதல் கீரில் போகலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ மொதல் கீரில் தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ மொதல் கீரை பொறுத்த வரைக்கும் ஸ்பீட் பிரேக்கரில் போகவே கூடாது. ஸோ முத முதல்ல நீங்கள் கார் கற்றுக்கிறீங்க, ஸோ இப்போ தான் கார் கற்றுக்கிறீங்க, ஸோ ஒரு பத்து நாள் தான் ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் முதல் கீரை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் காரை கற்றுக்கிட்டீங்க, ஸோ காரை நல்லா ஓட்ட தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு கீரில் காரை ஸோ ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றவே கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு கீரை பொறுத்த வரைக்கும் பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும், ஸோ முதல் கீர் எதுக்காக பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் முதல் கீரை பயன்படுத்தணும். ஸோ முதல் கீரை எக்காரணத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ Speed Breaker-ல ஏறும்போது முதல் கீரை பயன்படுத்தி ஏறவே கூடாது. ஸோ நீங்கள் புதுசாக கார் கற்றுக்கிறீங்க, நான் இப்போ தான் கார் கற்றுக்கிறேன், ஸோ எனக்கு செகண்ட் கியரில் போய் ஏற தெரியல அப்படின்னும் போது ஸோ நீங்கள் மட்டும் ஃபஸ்ட் கியரில் போயிட்டு நீங்கள் Speed Breaker-ல ஏறி இறங்கலாம். ஸோ அதிகபட்சம் செகண்ட் கியரில் தான் எவ்வளோ பெரிய ஸ்பீட் பிரேக்கராக இருந்தாலும் ஏற்றி இறங்கணும். ஒரு சில இடங்கள்ல நம்ம ஃபஸ்ட் கியர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கியர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதும் ரொம்பவே முக்கியம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் டேரெக்டாக Speed Breaker கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எப்படி போகிறது அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ அதே சமயம் ஒரு சில காரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய Speed Breaker-ல ஏறி இறங்கும்போது ஒராசுது, ஸோ இடிக்குது, சத்தம் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி காரை எடுத்துகிட்டு போயிட்டு Speed Breaker-ல எப்படி ஏற்றி இறக்குறது, ஸோ கீழே ஒராசாமல் இடிக்காமல் எப்படி ஏற்றி இறக்குறது அப்படின்றதையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்பீட் பிரேக்கரை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளான ஒரு Speed Breaker நம்ம வீடு நம்ம ஏரியா கிட்ட இருக்க ஒரு சிங்கிள் ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி ஏற்றுறது, ஸோ எப்படி போகிறது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ வாங்க இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு Speed Breaker கிட்ட போகலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம எல்லா ஏரியாலையும் இருக்கும் பார்த்தீங்களா Speed Breaker. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்பீட் பிரேக்கர்லாம் எப்படி ஏற்றி இறங்குறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே பாருங்கள், ஆப்போசிட்டில் அங்கே ஒரு சின்ன Speed Breaker இருக்குது. ஸோ நார்மலாக நான் ஒரு மூணாவது கியரில் போய்கிட்டு இருக்கேன். ஸோ கிட்ட போகும்போது இந்த ஒயிட் கோடில் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கை பிடிச்சிக்கங்க. ஸோ அப்படியே அந்த கோ அந்த Speed Breaker போகும்போது அப்படியே பிரேக்கை பிடிச்சி அப்படியே ஏறி அப்படியே இறங்கிடும், அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன ஸ்பீடு பிரேக்கர்லாம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நார்மலாகவே அப்படியே ஏற்றி அப்படியே இறங்கி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ சின்ன ஸ்பீட் பிரேக்கரில் நமக்கு பிரச்சனையே வராது. ஸோ நம்ம பெரிய ஸ்பீட் பிரேக்கருக்கு போகும்போது தான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போது ஆஃப் ஆகிடும், ஃபாஸ்ட்டாக போகும்போது நின்றுடும். ஸோ இந்த மாதிரியான சின்ன Speed Breaker நம்ம ஏரியாவில் இருக்கும்போது ஒரு நார்மல் ஸ்பீட் பிரேக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இன்னும் ஒரு சில Speed Breaker கூட இருக்கும், அதை காமிக்கிறேன். ஸோ ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Speed Breaker வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வகையான Speed Breaker. கொஞ்சம் பெரிய ஸ்பீட் பிரேக்கராக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த ஸ்பீட் பிரேக்கராக இருந்தாலும் ஸோ நீங்கள் எவ்வளோ வேகம் வேணாலும் வரலாம். ஸோ ஸ்பீட் பிரேக்கருக்கு முன்னாடி ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒயிட் கோடு ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அங்கேயே நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் வந்தாலும் அதுக்கு முன்னாடியே ஸ்லோ பண்ணிடணும். அப்போ தான் இந்த ஸ்பீட் பிரேக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற முடியும். ஸோ இப்போ இந்த பெரிய ஸ்பீட் பிரேக்கரில் நம்ம எப்படி ஏறி இறங்குறது அப்படின்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Speed Breaker வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பொறுமையாக ஸ்மூத்தாக ஏறி இறங்குறது அப்படின்றத நான் வீடியோ ஃபுட்டேஜாக காமிக்கிறேன். ஸோ வாங்க இந்த ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி ஏறுறது அப்படின்ட்டு சொல்கிறேன். வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுறேன் பாருங்க. ஸோ மூவ் பண்ண உடனே செகண்ட் கியரை வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே போட்டுறேன். ஸோ செகண்ட் கியரை போட்ட உடனே பாருங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஃபாஸ்ட்டில் தான் போகிறேன். லைட்டாக அப்படியே பிரேக்கில் காலை வைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீல் ஏறி இறங்கிடுச்சு. அப்படியே நம்ம ரேஸ் கொடுத்து நம்ம மட்டும் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸி தான். ஸோ நம்ம நார்மலாக போகிறோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பிரேக் போடுறோம். ஸோ பிரேக் போட்டு Speed Breaker கிட்ட போகும்போது மெதுவாக அப்படியே ஃபர்ஸ்ட் வீல் ஏறி கீழே இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சர்ருன்னு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, அதே மாதிரி அங்கே ஒரு Speed Breaker இருக்கு. ஸோ அதில் எப்படி ஏறி இறங்குறேன் அப்படின்ட்டு பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹையர் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய Speed Breaker-ல ஏறும்போது கீழே வந்து பிளாஸ்டிக் ஒராசுது, ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அங்கே ஒரு பெரிய Speed Breaker இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காரில் போகும்போது எப்படி கீழே இடிக்காம நம்ம வந்து அந்த காரை ஓட்டுறது, ஸோ Speed Breaker-ல ஏற்றி இறக்குறது அப்படின்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுங்க. ஸோ அப்படியே அந்த Speed Breaker-ஐ பாருங்க. ஸோ அங்கே Speed Breaker இருக்கு. ஸோ அப்படியே என்னையும் பாருங்க, அப்படியே இங்கே பாரு, அப்படியே போய்கிட்டே இருக்கணா. இப்போ இந்த Speed Breaker வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே கிட்டத்தில் வந்தோடனே ஒரு ரைட்டு ஒரு சின்ன ஒரு கட் பண்ணுங்க. அப்படி ஏறி இறங்கினோடனே லெஃப்ட் ஒரு கட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி வந்துச்சு, நம்ம ஃபர்ஸ்ட் ஏறும்போது டேரெக்டாக ஏறக்கூடாது. ஸோ லைட்டாக ஒரு கட்டு, இந்த பக்கம் ஒரு கட்டு, லைட்டாக ஒரு நுனி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் கட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி அந்த பக்கமும் கட் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் வீல் இப்படி ஏறி இறங்க, இந்த பக்கம் ஒரு வீல் இப்படி ஏறி இறங்கும் போது நமக்கு கீழே அந்த ஒராசுது பார்த்தீங்களா, ஸோ கீழே தேயுதுன்னு சொன்னா பார்த்தீங்களா, அது வந்து தேயவே தேயாது. ஸோ இப்போ திரும்பவும் அங்கே ஒரு Speed Breaker இருக்குது, அதில் எப்படி போகிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சில சமயத்தில் ரொம்ப பெரிய Speed Breaker இருக்கும். ஸோ நம்மளால் செகண்ட் கியரில் ஏற்றி இறக்க முடியாத ஒரு Speed Breaker இருக்கும். ஸோ அப்போ நம்ம டேரெக்டாக ஃபர்ஸ்ட் கியருக்கு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டேரெக்டாக ஃபர்ஸ்ட் கியருக்கு வரக்கூடாது. Speed Breaker கிட்ட போயிட்டு வண்டியை நியூட்ரு போட்டுட்டு ஸோ ஃபர்ஸ்ட் கியரை வந்து பார்த்தீங்கன்னா போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம மூவ் பண்ணி இறக்குவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி தான் மூவ் பண்ணி இறக்கணும். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம அந்த மாதிரி பெரிய Speed Breaker-இல் நம்ம குறைச்சிட்டு ஸோ ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் கியரை போட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி ஏற்றி இறக்கணும். ஸோ இப்போ அங்கே ஒரு Speed Breaker இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லை, இருந்தாலும் ரொம்ப பெருசாக இருக்கிற Speed Breaker-ல எப்படி போகிறது அப்படின்ட்டு சொல்கிறேன். ரொம்ப பெரிய Speed Breaker-ஆக இருந்தால் நீங்கள் எப்படி போகணும், ஸோ ஃபாஸ்ட்டாக வர்றீங்க, இந்த இடத்துல வந்து அப்படியே பிரேக் அடிச்சு வண்டியை நிறுத்திட்டு நியூட்ரு கொண்டு வந்துடுங்க. நியூட்ரு கொண்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு வண்டியை எப்படி மூவ் பண்ணுவீங்களோ ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை மூவ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் கியரை போட்டு நியூட்ரு கொண்டு வந்துட்டீங்களா, நியூட்ருக்கு அப்புறம் நம்ம வண்டி எப்படி மூவ் பண்ணுவோமோ ஸோ அந்த மாதிரி மூவ் பண்ணி தான் ரொம்ப பெரிய Speed Breaker-ல ஏற்றணும். ஸோ இப்போ எப்படி ஏற்றணும் பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய Speed Breaker-ஆ இருந்தால் மட்டும் இப்படி பண்ணணும். ஸோ அங்கே ஒரு Speed Breaker இருக்குது, நான் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி காட்டுறேன். ஸோ Speed Breaker கிட்ட போயிடுங்க, அதை உங்களால் செகண்ட் கியரில் ஏற்ற முடியல அப்படின்னும் போது ஸோ அந்த இடத்துல நிறுத்திடுங்க. ஸோ வண்டியை ஃபுல்லாக நிறுத்திடு. இந்த Speed Breaker-க்கு முன்னாடி நிறுத்திட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் கியரை போட்டேன். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எப்படி மூவ் பண்ணுவோமோ ஸோ பாருங்க, இந்த மாதிரி மூவ் பண்ணி ஏற்றி இறக்கணும். ஸோ பெரிய Speed Breaker-ஐ பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம வண்டிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே சமயம் வேகமாக டடக்கு டடக்குன்னு ஏறி இறங்கினா நமக்கு வண்டி தான் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால என்னால் ஏறவே முடியல, செகண்ட் Speed Breaker-ல போகவே முடியல அப்படின்னும் போது ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துங்க.
டைரெக்டாகவும் ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கியரை குறைக்கக்கூடாது. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்லோ பண்ணி வண்டியை நிறுத்திடுங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ ஃபஸ்ட்டு கியரை போட்டு பொறுமையாக மூவ் பண்ணணும். புதுசாக ஸ்டார்ட் பண்ணி புதுசாக மூவ் பண்ணுற மாதிரி மூவ் பண்ணணும். ஸோ சடனாக குறைச்சிங்க அப்படின்னா கியர் பாக்ஸ் போயிடும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்பீட் பிரேக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி இறங்க முடியும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கண்டினியூஸாக Speed Breaker இருந்தால் நம்ம அதில் எப்படி போகிறது அப்படின்றத சொல்ல போகிறேன். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹைவேஸ்க்கு நீங்கள் போகிறீங்க, ஸோ ரொம்பவே ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா Speed Breaker போட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டுக்கும் மேற்பட்ட Speed Breaker, மூணு இருக்கலாம், நாலு இருக்கலாம், ஏன் ஒரு சில இடத்துல அஞ்சு Speed Breaker கூட இருக்கும். ஸோ அதில் எப்படி போகிறது அப்படின்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Speed Breaker நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குற மாதிரி பெரிய ஸ்பீடு பிரேக்கராக இருக்காது. கண்டினியூஸாக Speed Breaker போட்டிருக்காங்க அப்படின்னா அது சின்ன சின்னதாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு Speed Breaker வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து இந்த ஹைவே கிராஸ் பண்ணும்போது இந்த இடத்துல கண்டினியூஸாக மூணு Speed Breaker இருக்குது. ஸோ இதில் நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நார்மலாக எப்பவும் போல தான் போகிறது. ஸோ வாங்க இந்த ஸ்பீடு பிரேக்கரில் நான் எப்படி போகிறது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க அப்படியே பாருங்க, அப்படியே அப்படியே நார்மலாக போகிறோம். ஸோ அப்படியே நேராக ஸ்டெடி மட்டும் பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே நேராக போயிட்டு பாருங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம நார்மலாக போய்க்கலாம். இந்த இடம் கொஞ்சம் பெரிய ஸ்பீடு பிரேக்கராக இருக்குது, ஒரு சில இடத்துல சின்ன ஸ்பீடு பிரேக்கராக இருக்கும். இதே மாதிரி ஆப்போசிட்டில் இதே மாதிரி ஸ்பீடு பிரேக்கருக்கு நான் அதில் போய் காமிக்கிறேன் பாருங்க. ஆப்போசிட்டில் அந்த மூணு Speed Breaker இருக்குது. இப்போ ஒரு டூ வீலர் போச்சு பார்த்தீங்களா. ஸோ இப்போ நம்ம அதே மாதிரி அந்த ஸ்பீடு பிரேக்கரில் ஏற போகிறோம். ஸோ செகண்ட் கியரில் தான் போக போகிறேன். ஸோ எப்படி ஸ்மூத்தாக ஏறுறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா போகணும். ஸோ நார்மலாக எப்பவும் போல் அப்படியே போயிட்டு நம்ம எப்பவும் போல் ஏற வேண்டியதான். அதை பாருங்கள், அவ்வளோதான். ஸோ ஒரே செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏறிடலாம். ஸோ எக்காரணத்தை கொண்டு நம்ம ஃபஸ்ட் கியருக்கு போகணும் அப்படின்ற அவசியமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா காரை ஸ்பீட் பிரேக்கரில் நிறுத்தாமல் எப்படி ஏற்றி இறக்குறது அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்தெந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி ஏற்றி இறக்கணும் அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே சமயம் நீங்கள் ஸ்டார்டிங் பீரியடில் கார் கற்றுக்கும் போது இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும் போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, ஸோ உங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும் போது எந்த மாதிரியான பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதோ அதை எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.